I have full confidence in Lawrence and his team, and there's no reason to delay the political transition. Therefore, I intend to hand over to D P M Lawrence before the next general election.
துணை பிரதமர் லாரன்ஸ் வோங் வந்து அவர் வந்து இந்திய சமுதாயத்துக்கு புதியவர் அல்ல. அவர் பல்வேறு நிலைகளில் நம்முடைய சிங்கப்பூர் இந்திய சமுதாயத்தோட ஒன்றிணைந்தவர் தான். அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினர் வ நலனாக இருந்தாலும் சரி, நிச்சயம் வளம் பெறும் என்பது ஒரு திடமான நம்பிக்கை.
மார்க்லிங் யூத்தி ஜிஆர்சியில் லிம்பாங் தொகுதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த தொகுதிக்கு அவர் நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வர்றாரு. முக்கியமாக அங்குள்ள செயற்குழு, இந்திய நற்பணி செயற்குழுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வர்றாருங்கிற என்னுடைய எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்.
அவர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். ஐநூறு பேர் உட்காந்துருந்தா ஐநூறு பேர்கிட்டும் போய் மிங்கிள் பண்ணுவார். நம்ம தமிழ் சமூகத்துக்கு வந்து அவர் நல்லா சப்போர்ட் சப்போர்ட்டிவாக இருப்பார், நம்ம சப்போர்ட் கொடுப்பாரு.
பொதுவாகவே வந்து அவரை சந்திக்கும் பொழுது எப்போவுமே வந்து அவர் எங்ககிட்ட சொல்கிறது வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியை செய்தாலும் அது வந்து ரெசிடென்ட் சென்ட்ரிக்காக தான் இருக்கணும். அவர் வர முடியாட்டினாலும் அந்த நிகழ்ச்சிகள் வந்து நடக்கணும். ஆனால் கண்டிப்பாக நிகழ்ச்சிக்கு வரத்துக்கு அவர் நிறைய முயற்சிகள் செய்வார். இப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு அடுத்த பிரதமராக அவர் வரும்பொழுது கண்டிப்பாக மக்களுக்காக பல விஷயங்களை செய்வார் என்று நான் நம்புகிறேன். உரையாடல் அவர் சொல்லுவார், to be a more inclusive and a fairer society.
சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நம்ம மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து துணை பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் தான் சிறப்பு விருந்தினராக அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டார். மிகவும் ஆர்வமாக இருந்தார். மாரியம்மன் கோவிலை பற்றி உள்ள வரலாறு, இந்த கோவிலில் என்ன நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது, இந்த தீமிதி விழாவை பற்றி தெரிஞ்சு கொள்வது. ஏன்னா நான் தான் அவர்கிட்ட வந்து விவரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
He's coming in in his early fifties. அவர் கீதாலாம் வாசிப்பார். So I think uh, we can look forward to a, a cool uh, பிரதமர். Uh, I think he'll connect well uh, with uh, இளையர்கள் and uh, with, with Singaporeans in, in, in general.
Lawrence Wong பார்க்கும்போது இப்போ வந்து நான் பல காணொளிகள்லாம் பார்த்துருக்குறோம். அது வந்து இந்த இசை சம்மந்தப்பட்டதுக்கெலாம் ரொம்ப ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு. அது அவர் கலந்துக்கிறாரு. ஏன்னா அவரும் வந்து ஒரு கிட்டார் பிளேயரு, மியூசிக் ரொம்ப விரும்புகிறவருன்னு தெரிய வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவர் அந்த இளைஞர்களுக்கு மற்ற கலை சம்மந்தப்பட்டவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கிறதுல ஒரு ஒரு சிறப்பாக விளங்குவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
சிண்டாவும் யுரேஷியன் அசோசியேஷன் சேர்ந்து முதல் கருத்தரங்கு, இளையர்களுக்கான கருத்தரங்கு நம்ம வழி நடத்தணும். அவருடைய கருத்து என்னென்னா, இளையர்கள் தான் நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரங்கள். அந்த இளையர்களை வந்து நம்ம வந்து அவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான வாய்ப்புகளை கொடுத்து சமுதாய மேம்பாட்டிற்கு மக்களின் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும்போது அவர்கள் சிறப்பாக செய்வார்கள் என்ற அந்த ஒரு திடமான நம்பிக்கையை அவர் முன்வைத்தார்.
அவர் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து சிங்கப்பூர் சிங்கப்பூர் வர்த்தக சபையினோட தலைவர். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சேம்பர் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். எஸ்பிஎஃப் இருக்குது, அது வந்து ஏபெக்ஸான ஒரு சேம்பராக இருந்தாலும் இந்த மாதிரி ஏத்னிக் சேம்பரோடைய ஆக்டிவ் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் தான் அரசாங்கம் வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோ அல்லது உதவி பண்ணுறதுக்கு எங்களுக்கு இயலாக இருக்குது. ஏன்னா உங்களோட ஃபீ ஃபீட்பேக் வந்து ரொம்ப முக்கியம்.
If you see as finance minister, various uh, finance ministry initiatives to bolster the community care sector under his watch have been introduced. எனக்கு நம்பிக்கை இருக்குது, Deputy Prime Minister Lawrence Wong அவர் பிரதமர்னா அந்த சப்போர்ட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அந்த தண்டாயுதபாணி கோவிலுக்குள்ளே அந்த நேஷ்னல் மான்யூமெண்ட் அந்த சின்னத்தை வந்து அங்கீகாரம் கொடுத்தது அவர் அமைச்சர் லாரன்ஸ் வோங். அந்த காலத்தில் அவர் தான் வந்து கொடுத்துருக்காரு.
துணை பிரதமர் வந்து போன ஆண்டே அந்த நற்பணி நாற்பத்தி ஐந்தாம் ஆனிவர்சரியில் வந்து பங்கெடுத்தார். அப்போ அங்கேயும் வந்து அவர் இந்த இந்திய சமுதாயத்திற்கு தொடர்ந்து அரசாங்கம் வந்து ஆதரவு கொடுக்க போகிறது என்று என்று கூறினார். பொதுவாக அவர் வந்து இந்த இந்திய சமுதாயத்தை பற்றியும் வந்து ஆர்வம் உள்ளவர்.
I ask each of you to join me in this journey. Share your ideas, share your passions and dreams. Work with me and my team. Together, we can build a future that shines brightly for all Singaporeans.